Hi friends, welcome to T N P S C Academy. So நம்ம லாஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணமுடைய Where to Study வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இலக்கியம் வந்து Where to Study வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த இலக்கியம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சிக்ஸ் டு டுவெல் இருக்கக்கூடிய நியூ அண்ட் ஓல்ட் புக்கில் வந்து ஃபுல்லாகவே கவர் ஆகிடும். ஸோ இலக்கியம் வந்து பார்க்கலாம் நம்ம. ஸோ இலக்கியமில் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து இலக்கியமில் டென் டாபிக்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ டென் டாபிக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நியூ அண்ட் ஓல்ட் புக்கில் வந்து எங்கே கவர் ஆகுது அப்படின்னு தான் Where to Study வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ திருக்குறள், சரிங்களா? ஸோ திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஓல்டு புக்கு, சரிங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக் இது. ஸோ ஓல்டு புக்கில் வந்து எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து new book. So old book தனியாக, நியூ புக் தனியாக. ஸோ திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டுவெல் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து திருக்குறள் வந்து வந்திருக்கும், சரிங்களா? ஸோ அப்போது திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா இது ஓல்டு புக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ஓல்டு புக்கு. ஸோ ஓல்டு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் இயல் ஒனில், sixth term three இயல் three, seventh term one இயல் ஒன். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு நைன் வரைக்கும் வந்திங்கன்னா டேர்ம் டேர்ம் ஒன் இயல் ஒனில் வந்து இருக்கும், டேர்ம் த்ரீல இயல் த்ரீல வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ நைன்த்தில் டேர்ம் டூவில் வந்து இயல் ஒனில், டேர்ம் த்ரீல வந்து இயல் ஒனில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென்த்தில் இயல் த்ரீ, டென்த்தில் இயல் சிக்ஸு, நெக்ஸ்ட் லெவன்த்து டுவெல்த்தில் வந்து லெவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் த்ரீ அண்ட் சிக்ஸு, டுவெல்த்லேயும் இயல் three and six. So page நம்பரும் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கு. ஸோ இந்த திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக் இது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நியூ புக் பார்க்கலாம். ஸோ நியூ புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னா so sixth term one இயல் டூ. ஸோ நீங்கள் வந்து திருக்குறள் படிக்கும் போது ஸோ அந்த இம் ஒரு சில குறள்லாம் வந்து நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், சரிங்களா? ஸோ அது வந்து வாழ்வியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெறிமுறைகளை வந்து வகுக்க மாதிரி இருக்கும் அந்த குறள்லாம், சரிங்களா? ஸோ ஸோ அந்த வாழ்வியல் நெறிமுறை வகுக்கக்கூடிய அந்த குறள், ஸோ கல்வி செல்வம் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ நமக்கு வந்து இருபத்தஞ்சு அதிகாரம் மட்டும்தான், எஸ் இருபத்தஞ்சு அதிகாரம் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இருக்குது. ஸோ அன்பு, கல்வி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கே இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சி டாபிக் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு அண்ட் நியூ புக்கில் வந்து கவர் ஆகக்கூடிய குறள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர் டு ஸ்டடியில் வந்து கொடுத்துருக்கு. ஸோ அப்போது ஸோ ஓல்டு புக்கில் வந்து எங்கெல்லாம் இந்த குறள் கவர் ஆகுதோ ஸோ இந்த இயலில் இருக்கக்கூடிய குறள் மட்டும் வந்து பார்த்துக்குங்க, சரிங்களா? திருக்குறளை வந்து வாசிங்க. ஸோ கொஞ்சம் அதனுடைய மீனிங் வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுச்சுனாலே உங்களுக்கு வந்து குறள் கொஷினில் வந்து ஏதாச்சும் ஃபில் இந்த பிளாங்க்ஸ் மாதிரி கேட்டிருந்தாலும் நீங்கள் வந்து அதை ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இது வந்து நியூ புக்கில் வந்து கவர் ஆகக்கூடிய திருக்குறள் இது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் டூ. பார்ட் டூவில் வந்து பார்த்திங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து வரும், சரிங்களா? ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, ஆச்சரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்சமூலம், கைநிலை, முதுமொழி காஞ்சி, ஏலாதி, சரிங்களா? ஸோ இந்த பதினெட்டு, சரிங்களா, பதினெண் கீழ்கணக்கு நூல்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கவர் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் வந்து பார்த்திங்கன்னா so old and new book ரெண்டுமே வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கு.
ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாலடியாரில், சரிங்களா? நாலடியார் வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்கில் வந்து சிக்ஸ்த்து டேர்ம் டூ இயல் ஃபைவ்ல வந்து இருந்திருக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் இயல் டூலையும், நான்மணிக்கடிகை வந்து சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் இயல் த்ரீலையும் இருக்குது, சரிங்களா? ஸோ இன்னா நாற்பது வந்து ஓல்டு புக்கிலேருந்து இல்லை, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இனியவை நாற்பது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் இயல் டூவில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ திணைமாலை நூற்றி ஐம்பது இதெல்லாம் வந்து தனித்தனி பாடல்களாக இருக்காது. ஜஸ்ட் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு நம்ம படிக்கிறச்ச வந்து இதனுடைய ஆசிரியர்கள்லாம் நம்ம வந்து படிச்சுட்டா போதும், சரிங்களா? களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது இதெல்லாம், சரிங்களா? ஸோ திருக்குறள் வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு கொடுத்தாச்சு, சரிங்களா? அங்கே திருக்குறள் வந்து அந்த பார்ட் கவர் ஆகிடும். ஸோ அதனால் இங்கே வந்து மென்ஷன் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் வந்து திரிகடுகம். ஸோ திரிகடுகம் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் செவன்த் டேர்ம் டூ இயல் ஒனில் கவர் ஆகும். ஆச்சரியக்கோவை வந்து சிக்ஸ்த்து டேர்ம் டூ இயல் டூலையும், பழமொழி நானூறு வந்து செவன்த் டேர்ம் த்ரீ இயல் ஒனில் கவர் ஆகும். நெக்ஸ்ட் சிக்ஸ்த்து டேர்ம் டூ இயல் ஒன்லையும் கவர் ஆகும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலம் வந்து நைன்த் இயல் ஃபைவ்லையும், ஓல்டு புக்கில் நைன்த் டேர்ம் ஒன் இயல் டூலையும் கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி வந்து ஓல்டு புக்கில் செவன்த் இயல் டூவில் வந்து டேர்ம் ஒன் இயல் டூவில் வந்து கவர் ஆகும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஏலாதி வந்து டென்த்து இயல் ஒனில் ஓல்டு புக்கில் கவர் ஆகுது. மூதுரை பார்த்தீங்கன்னா sixth term two இயல் ஒன் அண்ட் எயித்து இயல் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை வந்து கவர் ஆகுது, சரிங்களா? So next Kambaramayanam. So third part பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் ராவணகாவியம், சரிங்களா? தொடர்பான செய்தி, அதனுடைய பாவகை, அதே டீட்டெயில் தான் கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து கம்பராமாயணம். கம்பராமாயணம் பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் டுவெல்த்து இயரில் வந்து சிக்ஸ்த்தில் மட்டும்தான் கம்பராமாயணம் இருக்குது, சரிங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் டேர்ம் த்ரீ இயல் ஒன்லையும், நைன்த்து டேர்ம் ஒன் இயல் ஒன்லையும், டுவெல்த்து டேர்ம் சாரி டுவெல்த்து இயல் ஒன்லையும் கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா eighth term two இயல் த்ரீ, டென்த்து இயல் த்ரீ, டுவெல்த்து இயல் ஃபோரில் வந்து கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ ராவண காவியம் பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் வந்து நைன்த்து இயல் சிக்ஸ்லையும் லெவன்த்தில் இயல் நைன்லேயும் வந்து கவர் ஆகுது. ஓல்டு புக்கில் வந்து எயித்து டேர்ம் த்ரீ இயல் டூவில் வந்து கவர் ஆகுது. So next one so next வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள், சரிங்களா? புறநானூறு, அகநானூறு, சரிங்களா? கலித்தொகை, பரிபாடல், பதிற்றுப்பத்து, ஐங்குறுநூறு, ஐ நற்றிணை, குறுந்தொகை. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள். ஸோ எட்டு தொகை நூல்கள் வந்து எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நட் சாரி ஸோ நற்றிணை வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் இயல் நைன்லையும் டென்த்து இயல் ஃபோர்லையும், சரிங்களா? நியூ புக்கு. ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா டுவெல்த் இயல் டூவில் வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் குறுந்தொகை. குறுந்தொகை வந்து நைன்த் இயல் நைன்லையும் லெவன்த்தில் இயல் த்ரீலையும் கவர் ஆகுது. ஓல்டு புக் வந்து டுவெல்த் இயல் டூலையும் நைன்த்து டேர்ம் த்ரீ இயல் த்ரீல வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறில் வந்து லெவன்த் இயல் டூலையும் ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா டுவெல்த் இயல் டூ அண்ட் லெவன்த் இயல் டூவில் வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பதிச்சு பத்து. பதிச்சு பத்து வந்து நியூ புக்கில் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? ஸோ பரிபாடல் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக் அண்ட் ஓல்டு புக்லையுமே கவர் ஆகல. ஸோ நெக்ஸ்ட் வந்து கலித்தொகை. கலித்தொகை வந்து எயித் இயல் ஃபைவ்லையும் ஓல்டு புக்கில் வந்து எயித் இயல் நைன்லையும் கவர் ஆகுது. ஸோ அகநானூறு பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் வந்து இயல் சிக்ஸு, டுவெல்த்தில் இயல் ஃபைவ், செவன்த்தில் இயல் ஃபோரில் வந்து கவர் ஆகுது. ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்து இயல் டூவில் வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் புறநானூறு. புற புறநானூறு வந்து seventh, ninth, eleventh, next twelfth, சரிங்களா? ஸோ இந்த ஸ்டாண்டர்டில் வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் வந்து சிக்ஸ்த்தில் இயல் த்ரீலையும் செவன்த் இயல் டூ, நைன்த் இயல் த்ரீ, டென்த் இயல் ஃபோர், லெவன்த்தில் இயல் டூ, டுவெல்த்தில் இயல் டூவில் வந்து கவர் ஆகும், சரிங்களா? ஸோ புறநானூறுன்றது வந்து இந்த வேர்டு கூற்று மேற்கோள்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்கும், சரிங்களா? லெவன்த் ஸ்டாண்டர்டில். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ப படிச்சுக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தமிழ் மொழியின் நடை அழகியல், சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்ல வந்து வருது. ஸோ நெக்ஸ்ட்டு சங்க இலக்கியத்தில் அறம், அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த எங்கே இருக்குன்னா டென்த்தில் இயல் எயிட்டில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களுக்கான where to study. So next வந்து பத்து பாட்டு, சரிங்களா? ஸோ பத்து பாட்டு நூல்கள் இது. ஸோ பத்து பாட்டு நூல்கள் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ திருமுருகாற்றுப்படை, பெருநன்னாற்றுப்படை, பருவ நாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லெசனில் கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் வந்து நீங்கள் ஆத்தர்ஸ் யார், அது அகமா புறமா இதெல்லாம் மட்டும் வந்து இல்லை அதனுடைய வேறு பெயர்கள், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் சிறுபநாற்றுப்படை எங்கே சொல்லியிருப்பாங்கன்னா டுவெல்த் இயல் எயிட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க நியூ புக்கில், சரிங்களா? நெடுநல் வாடையும் டுவெல்த் எயிட்டில் டுவெல்த் இயல் டூவில் வந்து சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? ஓல்டு புக்கில் வந்து எங்கேயுமே வந்திருக்காது, சரிங்களா? மலைபடுகடாம் வந்து டென்த் இயல் த்ரீலையும், பட்டினப்பாலை வந்து செவன்த் டேர்ம் டூ இயல் ஒன்லையும், மதுரை காஞ்சி நைன்த் இயல் செவன்லேயே வந்திருக்கும். முல்லைப்பாட்டு வந்து டென்த் இயல் டூவில் வந்து வரும், சரிங்களா? நெடுநல் வாடை வந்து டுவெல்த் இயல் டூவில் வந்து வரும், சரிங்களா? ஸோ நீங்கள் நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் தமிழ், சரிங்களா? டுவெல்த்து இதனுடைய ப்ளஸ் அட்வான்ஸ் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சிங்கனாலே வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ சிக்ஸ்த்து செவன்த்து எயிட்டும் வந்து படிக்கலாம். பட் வந்து நைன்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இன்டெப்த் தான், ஏன்னா கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும், நிறைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்கள். ஸோ ஐம்பெருங்காப்பியங்கள்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி. ஸோ ஐம்பெருங்காப்பியங்கள் எங்கே கவர் ஆகுதுன்னா ஸோ சிலப்பதிகாரம் வந்து சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் இயல் டூலையும், டென்த்து இயல் செவன், டுவெல்த் இயல் சிக்ஸில் கவர் ஆகுது நியூ புக்கில். ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா டென்த் இயல் டூலையும் டுவெல்த் இயல் ஃபோர்லையும் கவர் ஆகுது. ஸோ மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இயல் டூலையும் நைன்த்து இயல் த்ரீலையும் கவர் ஆகுது. ஓல்டு புக் பார்த்தீங்கன்னா நைன்த்து டேர்ம் டூ இயல் த்ரீல வந்து கவர் ஆகுது, சரிங்களா? குண்டலகேசி வளையாபதி பற்றி லெசன்ஸ் வந்து new book and old book எங்கேயுமே கிடையாது, சரிங்களா? ஸோ சீவக சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் நைன்த் இயல் த்ரீலையும், ஓல்டு புக்கில் செவன்த் டேர்ம் த்ரீ இயல் த்ரீலையும் லெவன்த்து இயல் ஃபோர்லையும் கவர் ஆகுது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் நெக்ஸ்ட் வந்து ஐஞ்சிருங்காப்பியங்கள், சரிங்களா? ஸோ ஐஞ்சிருங்காப்பியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீலாமணி நீலாமணி சூளாமணி சாரி நீலகேசி சூளாமணி, யா யசோதர காவியம், நாககுமார காவியம், உதயணகுமார காவியம், சரிங்களா? ஸோ ஐஞ்சிருங்காப்பியங்கள் எங்கெல்லாம் கவர் ஆகுதுன்னா ஸோ நீலகேசி வந்து பார்த்தீங்கன்னா எயித்து இயல் நியூ புக்கில் எயித்து இயல் த்ரீலையும் லெவன்த் இயல் ஃபோர்லையும் கவர் ஆகுது. ஸோ ஓல்டு புக்லேயும் வந்து ஐஞ்சிருங்காப்பியங்கள் வந்து இல்லை, சரிங்களா? சூளாமணி வந்து நியூலேயும் இல்லை ஓல்ட்லேயும் இல்லை. யசோதர காவியம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் நைன்த் இயல் எயிட்டில் மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? நாககுமார காவியம் உதயணகுமார காவியமும் வந்து எங்கேயும் இல்லை, சரிங்களா? So next one next one வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், திருவிளையாடல் புராணம், தேம்பவாணி, சீரா புராணம், சரிங்களா? ஸோ குரூப் டூவில் வந்து சீரா புராணம் பற்றி கொஸ்டின் வந்திருந்தது. ஸோ இதனுடைய எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா ஸோ பெரிய புராணம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்தில் இயல் டூலையும் ஓல்டு புக்கில் டென்த்து இயல் ஃபைவ்லையும் இருக்குது, சரிங்களா? நாலாயிர திவ்ய பிரபந்தம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் வந்து டென்த்து இயல் நைன்லையும், திருவிளையாடல் புராணம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் டென்த்து இயல் ஃபைவ்லையும் ஓல்டில் நைன்த்து டேர்ம் டூ இயல் த்ரீலையும் இருக்குது, சரிங்களா? ஸோ தேம்பவாணி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து இயல் நைன்லையும் ஓல்டு புக்கில் எயித்து டேர்ம் டூ இயல் டூலையும் டுவெல்த்தில் இயல் ஃபோர்லையும் வந்து கவர் ஆகுது, சரிங்களா? சீராபுராணம் வந்து லெவன்த்தில் இயல் சிக்ஸ்லையும் டென்த்தில் இயல் சிக்ஸ் அண்டு லெவன்த்தில் இயல் ஃபோர்லையும் கவர் ஆகுது, சரிங்களா?
ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு சிற்றிலக்கியங்கள். ஸோ சிற்றிலக்கியங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்குற்றால குறவஞ்சி, கலிங்கத்து பரணி, முத்தொள்ளாயிரம், தமிழ் விடுதூது, நந்தி கலம்பகம், விக்ரம சோழ உலா, முக்கூடற் பள்ளு, காவடி சிந்து, திருவேங்கட தந்தாதி, முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ், பெத்தலகேம் குறவஞ்சி, அழகர் கிள்ளைவிடு தூது, ராஜராஜன் சோழ உலா. ஸோ இந்த ஃபோர்டீனும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிற்றிலக்கியங்களில் வந்து கவர் ஆகும். ஸோ இதெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, ஸோ ஃபஸ்ட்டு திருக்குற்றால குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சி பார்த்தீங்கன்னா லெவன்த்து இயல் செவனில் கவர் ஆகுது நியூ புக்கில். ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இயல் த்ரீல வந்து கவர் ஆகுது. கலிங்கத்து பரணி வந்து எயித்து இயல் செவன்லையும் நைன்த்து டேர்ம் டூ இயல் டூலையும் லெவன்த்து இயல் ஃபைவ்லையும் கவர் ஆகுது. முத்தொள்ளாயிரம் வந்து நைன்த்து இயல் செவன்லையும் நைன்த்து டேர்ம் டூ இயல் டூவில் வந்து கவர் ஆகும். தமிழ் விடுதூது வந்து நைன்த்து இயல் ஒன்லையும் டென்த்து இயல் சிக்ஸ்லேயும் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் அம்மானை. அம்மானை வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து டேர்ம் டூ இயல் த்ரீல வந்து இருக்குது. சரிங்களா? முக்கூடற் பத்து ப- பல்லு பார்த்தீங்கன்னா லெவன்த்து இயல் டூலையும், ஸோ ஓல்டு புக்கில் வந்து செவன்த்து டேர்ம் த்ரீ இயல் த்ரீலையும் லெவன்த்தில் இயல் ஃபைவ்லையும் இருக்குது. ஸோ திருவேங்கட தந்தாதி வந்து ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது, டுவெல்த்தில் இயல் ஃபைவ்ல. நீதிநெறி விளக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் எயித் இயல் ஃபோரில் இருக்குது. சரிங்களா? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் வந்து டென்த்து இயல் சிக்ஸ்லையும் என் ஓல்டு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் அண்ட் எயித்தில் வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய திருவாரூர் நான்மணி மாலை, மதுரை கலம்பகம், பெத்லகேம் குறவஞ்சி, தமிழரசு குறவஞ்சி, அழகர் கிளை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் மட்டும்தான் இருக்குது. சரிங்களா? ஸோ திருவாரூர் நான்மணி மாலை வந்து செவன்த்து டேர்ம் டூவில் இயல் டூலையும், மதுரை கலம்பகம் டுவெல்த் இயல் ஃபோர், நெக்ஸ்ட் பெத்லகேம் குறவஞ்சி லெவன்த் இயல் ஃபோர், தமிழரசு குறவஞ்சி டுவெல்த் இயல் ஃபோரில். ஸோ பேஜ் நம்பர் வந்து உங்களுக்கு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த பேஜ் நம்பரில் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜன் சோழ உலா வந்து பார்த்தீங்கன்னா டென்த் இயல் செவன்லையும் ஓல்டு புக்கில் வந்து டுவெல்த் இயல் ஃபோர்லையும் வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஸோ மணிமேகலை, பாஞ்சாலி சபதம், சாரி மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, இரட்டுற மொழிதல், காளமேக புலவர், அழகர் சொக்கநாதர். ஸோ இவங்களுடைய தொடர்பான செய்திகள் வந்து எங்கே கவர் ஆகுதுன்னா, ஸோ மனோன்மணியம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் லெவன்த்து இயல் டென்லையும் ஓல்டு புக்கில் லெவன்த்து லெவன்த்து இயல் ஃபோர்லையும் கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ பாஞ்சாலி சபதம் பார்த்தீங்கன்னா நைன்த்து டேர்ம் ஒன் இயல் டூவில் தான். சரிங்களா? ஓல்டு புக்கில் கவர் ஆகுது. இரட்டொரு மொழிதல் பார்த்தீங்கன்னா டென்த்து இயல் ஒன்லையும் செவன்த் டேர்ம் டூ இயல் த்ரீலையும் கவர் ஆகுது. ஓல்டு புக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீ இயல் டூலையும் செவன்த்து டேர்ம் ஒன் இயல் த்ரீலையும் வந்து கவர் ஆகும். சரிங்களா? ஸோ காளமேக புலவரை பற்றி வந்து நியூ அண்ட் ஓல்டு புக் ரெண்டுத்தையுமே கொடுக்கல. ஸோ அழகர் அழகிய சொக்கநாதர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நியூ புக்கில் கொடுக்கல, ஓல்டு புக்கில் வந்து சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீ இயல் த்ரீல வந்து கவர் ஆகுது. So next one. So next வந்து பார்த்தீங்கன்னா இது இம்பார்ட்டன்ட் ஒன். ஸோ சித்தர் உலகம், நாட்டுப்புற பாட்டு, சித்திர பாடல்கள்லாம் வந்து எங்கே கவர் ஆகுதுன்னா, ஸோ சித்தர் உலகம்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்களை பற்றி வந்து லெவன்த்தில் தனியாகவே இருக்குது இயல். சரிங்களா? லெவன்த்தில் இயல் நைனில் வந்து இருக்குது, ஓல்டு புக்கில் வந்து இல்லை. சித்திர பாடல்கள் பாடல்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டேர்ம் டூ இயல் டூவில் வந்து இருக்குது. ஸோ பாம்பாட்டி சித்தர்லாம் ஒரு கடுவெளி சித்தர் அவங்கள வருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடலோடு விளையாடு. சரிங்களா? இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நியூ புக்கில் சிக்ஸ்த்து டேர்ம் டூ இயல் த்ரீலையும், கண்மணியை கண்ணுறங்கன் வந்து சிக்ஸ்த்து டேர்ம் டூ இயல் டூலையும் வந்திருக்கு. வயலும் வாழ்வும்ல சிக்ஸ்த்து டேர்ம் த்ரீ இயல் ஒன்லையும், கோணக்காத்து பாட்டு அப்படின்ட்டு எயித்து இயல் நைன்லேயும் வந்திருக்கு. சரிங்களா? ஆரிராரோ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் ஆரிராரோ வந்து சிக்ஸ்த்து நியூ புக் இதெல்லாமே ஓல்டு புக்கில் வந்து எதுவுமே கிடையாது. சரிங்களா? சிக்ஸ்த்து டேர்ம் ஒன் இயல் த்ரீல வந்து கவர் ஆகுது. ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சமண சமயம், சமண முன்னோடிகள்.
ஸோ சமண முன்னோடிகள் யாரெல்லாம் பார்த்தோம்னா அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், எச் கிருட்டிண பிள்ளை, உமறு புலவர் இவங்களாம் வருவாங்க. ஸோ இந்த டென்த்து சமய முன்னோர்கள் வந்து இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ குரூப் ஃபோரில் வந்து இன்னும் அதிகமாக பார்க்கலாம் நம்ம. சரிங்களா? ஸோ மினிமம் வந்து த்ரீ டு ஃபோர் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து கவர் ஆகிடும் சமய முன்னோடிகளில். சரிங்களா? ஸோ எங்கே கவர் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ அப்பர் அப்பர் பற்றி பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் தான் இருக்குது, நியூ புக்கில் இல்லை. டென்த்து இயல் செவனில் வந்து கவர் ஆகுது. ஸோ சம்பந்தர், சுந்தர் சுந்தரர் பார்த்தீங்கன்னா சம்பந்தர் வந்து டுவெல்த் இயல் ஃபைவ்லையும் சுந்தரர் வந்து எயித்து இயல் ஃபைவ்லையும் கவர் ஆகுது. ஓல்டு புக்கில் இருந்து இல்லை. மாணிக்கவாசகர் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த் இயல் செவன்லையும் திருமூலர் வந்து எயித்து இயல் எயிட்லையும் கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகர் டென்த்து இயல் ஒன்லையும் திருமூலர் வந்து எயித்து டேர்ம் டூ இயல் டூலையும் வந்து கவர் ஆகுது. சரிங்களா? ஸோ குலசேகர ஆழ்வார் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நியூ அண்ட் ஓல்டு புக்கில் வந்து தனியாக எதுவும் கொடுக்கல. சரிங்களா? ஆண்டாள் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்தில் இயல் சிக்ஸில் வந்து கவர் ஆகுது. எச் கிருட்டிண பிள்ளை வந்து டுவெல்த் இயல் சிக்ஸில் வந்து கவர் ஆகுது. ஓல்டு வந்து நைன்த்து டேர்ம் த்ரீல இயல் டூவில் கவர் ஆகுது. சரிங்களா? நெக்ஸ்ட் ராமானுஜர் நாடகம் வந்து நியூ புக்கில் டென்த்து இயல் எயிட்டில் வந்து கவர் ஆகுது. வழிபாட்டு பாடல்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கில் லெவன்த்து இயல் செவனில் டுவெல்த்து இயல் செவன்லையும் கவர் ஆகுது. சரிங்களா? லெவன்த் அண்ட் டுவெல்த்துடைய இயல் செவனில் வந்து கவர் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பொய்கை ஆழ்வார். ஸோ பொய்கை ஆழ்வார் பற்றி பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் செவன்த்து டேர்ம் த்ரீ இயல் த்ரீல வந்து கவர் ஆகுது. ஓல்டு புக்கில் வந்து இல்லை. சரிங்களா? ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம் பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. சரிங்களா? ஸோ இலக்கியம். ஸோ இப்போ நம்ம வந்து இலக்கணமுடைய Where to Study previous கிளாஸில் பார்த்தோம். இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியம் வந்து பார்த்தோம். சரிங்களா? ஸோ இலக்கியமுடைய Where to Study வந்து பார்த்துட்டோம். ஸோ கம்ப்ளீட்டடாக வந்து பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம உரைநடை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு கருத்து இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ சேனல் லிங்க் வந்து Telegram link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் எயிட் மந்த்துடைய Tamil Test Batch courses பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ வியூ பண்ணுங்கள் friends. Thank you, all the best.